ஏன் இவ்வளவு அவசரம்? அது என்ன நாட்டு முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஆலோசனை சொல்லக்கூடிய மசோதாவா? கர்ப்பிணி பெண்ணுடைய, முஸ்லிம் கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழித்து குழந்தையை எரித்தவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்காக தான் இந்த மசோதா கொண்டு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே நீங்க முஸ்லீம் பெண்களை முன்னேற்றப்படுத்தணும் அப்படின்னா நீ என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப அதே நம்ம பார்க்கிறோம். இதே கேரளாவில் அரிசி திருடினார் என்பதற்காக ஒரு இந்து இளைஞன் அடித்து கொல்லப்பட்டான். அப்ப இந்து இளைஞர் கஷ்டப்படுறான்ல, அப்ப பத்மநாப கோவில்ல வந்து 1 லட்சம் கோடி சொத்து இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அது அவங்க தானே சொல்றாங்க, எடுத்து கொடுத்துடலாமா, பிரிச்சு கொடுத்துடலாமா? எப்படி வந்து மார்க்கத்துல வந்து தொழுகை என்பது ஒரு கடமையோ, எப்படி ஜக்காத் என்பது ஒரு கடமையோ, எப்படி வந்து நோன்பு பிடிப்பது ஒரு கடமையோ, அதே மாதிரி வக்ஃபை பராமரிப்பது என்பது ஷரியத் சொல்லக்கூடிய ஒரு கடமை. இந்த வக்ஃபு சட்டம் என்பது வெறும் முஸ்லிம்களை பாதிப்பதற்கு மட்டுமல்ல, அடுத்தடுத்து கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் சொந்தமான கோவில் நிலங்களை, சொத்துக்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுப்பதை பாஜக விரும்புகிறது. நம்ம சொல்லல, உத்தவ் தாக்கரே சொல்றாரு. எல்லா புகழும் இந்த பேரண்டத்தை எல்லாம் படைத்து பரிபாலித்து நிர்வாகம் செலுத்தி வரக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கே உரித்தாகட்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாடாளுமன்றத்திலே அவசர அவசரமாக வக்ஃபு மசோதா ஒன்று கொண்டு வரப்பட்டு அது முதல் நாள் மக்களவையிலே விவாதிக்கப்படுகிறது. முதல் நாள் என்று சொல்வதை விட நள்ளிரவிலே விவாதிக்கப்படுகிறது. மறுநாள் மாநிலங்களவையில் அவசர அவசரமாக விவாதிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்த நாள் ஜனாதிபதிக்கு அது அனுப்பி வைக்கப்படுகிறது. உடனடியாக எந்த விதமான தாமதம் இல்லாமல் சட்டமாகி வெளியே வந்துவிட்டது. ஏன் இவ்வளவு அவசரம்? அது என்ன நாட்டு முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஆலோசனை சொல்லக்கூடிய மசோதாவா, அல்லது வேலை வாய்ப்பை உற்பத்தி செய்யக்கூடிய மசோதாவா, அல்லது பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மசோதாவா, அல்லது நாட்டில் நடக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய ஏதாவது வழிவகை அதில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல எதுவுமே இல்லை. ஆக முழுக்க முழுக்க இந்த வக்ஃபு மசோதா என்று சொல்லப்படுகின்ற மசோதா இருக்கிறது முஸ்லிம்களுடைய சொத்தை சூறையாடுவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் அப்படின்ட்டு அந்த மசோதாவை ஆய்வு செய்த அனைத்து வல்லுநர்களும் ஏகோபித்து கருத்து சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு மிக கவலையான ஒரு விஷயம். அது நாடாளுமன்றத்திலே வாக்கெடுப்புக்கு வருகின்ற பொழுது இந்திய கூட்டணியில் உள்ள அனைவருமே அதை எதிர்த்து பேசியிருக்கிறார்கள்.
ஆனால் பல பேர்களுக்கு நேரம் கொடுக்கவில்லை. நள்ளிரவில் பேச சொல்றாங்க, நேரம் குறைக்கப்படுகிறது, பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையூறு பண்றாங்க. ஆக இவ்வளவும் தாண்டி குரல் வாக்கெடுப்பு மூலமாக தாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, அதை நிறைவேற்றாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க அதுக்காக ஒரு நாடாளுமன்ற கூட்டு குழுன்னு ஒன்று போட்டீங்களே, அது இந்தியா ஃபுல்லா பயணம் செய்து அந்த சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் பார்த்து பேசும். மார்க்க அறிஞர்கள், சமுதாய தலைவர்கள், பள்ளிவாசல் முத்தவலிகள், மதரசா நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மதசார்பற்றவர்கள், இப்படி எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம், கருத்து கேட்போம் அப்படின்லாம் நீங்க சொன்னது, அப்படி சொல்லி நீங்க வந்தது அது வெறும் நாடகம் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த மசோதாவை நாட்டினுடைய அமைப்பு சட்டத்தை நேசிக்கக்கூடியவர்கள், நாட்டில் மதசார்பின்மை பேணப்பட வேண்டும், அமைப்பு நிர்ணய சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று உள்ளார்ந்த ஆர்வம் உள்ளவர்கள் எல்லோருமே இந்த மசோதாவை எதிர்க்கிறார்கள். இது ஏதோ முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, ஏதோ முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல், கபர்ஸ்தான், மதரசா பத்தி ஏதோ நாங்க சொல்லிட்டோம் அப்படிங்கிறது இல்ல. இது அடிப்படை சட்டத்திற்கே வேட்டு வைக்கக்கூடிய ஒன்று. அமைப்பு நிர்ணய சட்டம் 26வது பிரிவு என்ன சொல்லுகிறது, 25வது பிரிவு என்ன சொல்லுகிறது, 29வது பிரிவு என்ன சொல்லுகிறது என்று நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது, இந்திய நாட்டிலே எந்த மதத்தை வேண்டுமானாலும் ஒருவர் பின்பற்றலாம், அதனை ஏற்றுக்கொண்டு நடக்கலாம், அதனை பிரச்சாரம் செய்யலாம், அதன் அடிப்படையிலே வாழலாம் என்பதற்கு முழுமையான உரிமை தரப்படுகிறது. அதே போன்று அவர்கள் சம்பந்தப்பட்ட மத நிறுவனங்களை பாதுகாக்கக்கூடிய, மத நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமையை அமைப்பு சட்டத்தினுடைய 26வது பிரிவு வழங்குகிறது. அதே மாதிரி பண்பாடு கலாச்சாரம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு 29வது பிரிவு சொல்லுகிறது. ஆனா இவற்றை பற்றி எதையுமே கவனத்திலே கொள்ளாமல் வேண்டும் என்றே இதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக கொண்டு வருவதற்கு சொல்லப்பட்ட காரணம் தான் வேடிக்கையானது, வினோதமானது. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம் பெண்கள் அவர்கள் முன்னேற்றப்பட வேண்டும், அவர்கள் அதிகாரப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு பொறுப்பு வழங்க வேண்டும். எவ்வளவு பெரிய யார் சொல்றா, அதுதான் இங்கே நாம் சிந்தித்து பார்க்கணும். ஹிஜாப் போட்டதற்காக போராட்டம் நடத்தியவர்கள், ஹிஜாப் கூடாது என்று அடித்து நொறுக்கியவர்கள், மாட்டுக்கறி தின்பது கூடாது என்று வீட்டிலே புகுந்து பிரிட்ஜை திறந்து அந்த மாட்டுக்கறி வைத்திருந்ததாக கருதப்படக்கூடிய அஹ்லாக் முகமதை படுகொலை செய்தவர்கள், கர்ப்பிணி பெண்ணுடைய, முஸ்லிம் கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழித்து குழந்தையை எரித்தவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்காக தான் இந்த மசோதா கொண்டு வந்திருக்கின்றோம்.
உண்மையிலேயே நீங்க முஸ்லீம் பெண்களை முன்னேற்றப்படுத்தணும் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? எம்எல்ஏ கொடுத்துருக்கணுமா இல்லைங்களா? உங்க கட்சியில எம்பியா சேர்த்திருக்கலாமா இல்லைங்களா? ராஜ்யசபா எம்பி சேர்த்திருக்கலாமா இல்லைங்களா? கவர்னர் பதவி கொடுத்திருக்கலாமா இல்லையா? எத்தனையோ வாரியங்கள் இருக்கிறது, அதுக்கெல்லாம் பெண்களை தலைமை பொறுப்புல நியமிச்சிருக்கலாமா இல்லைங்களா? ஐயோ, உயர் நீதிமன்றத்துல எந்த முஸ்லீம் பெண் நீதிபதி இல்லப்பா, நாங்க உயர் நீதிமன்றத்துல நியமிக்கிறோம். உச்ச நீதிமன்றத்துல முஸ்லீம் பெண்கள் நீதிபதியிலே இல்ல, நான் உச்ச நீதிமன்றத்திலே முஸ்லீம் பெண் நீதிபதிகளை நியமிக்கின்றோம். கவர்னராக எந்த முஸ்லீம் பெண்ணுமே இல்லையே, கவர்னர் போஸ்ட் என்ன செய்யறோம், நாங்கள் தருகின்றோம். இந்த வாரியங்களில் எல்லாம் கவர்னர் வாரியங்களில் பொறுப்பாளர்கள் எல்லாம் முஸ்லீம் பெண்கள் வர வேண்டும் அல்லவா, அதற்காக நாங்கள் தருகின்றோம். இத்தனை பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்களாக முஸ்லிம் பெண்களை நியமிக்கின்றோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தீங்கன்னா, ஏதாவது நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா, ஆஹா, உண்மையிலேயே முஸ்லீம் பெண்களுக்காக எவ்வளவு தூரத்துக்கு அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று நாம் நினைக்கலாம், கருதலாம். ஆனால் நடந்தது என்ன? வக்ஃப் போர்டுல முஸ்லீம் பெண்கள் வரணும். இது கேட்கும் போது மற்ற பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஐயோ வக்ஃப் போர்டுல முஸ்லீம் பெண்களே இல்லையா, அநியாயஞ்சி, அக்கிரமஞ்சி, கொடுமைஜி, இது வந்து கண்டிப்பா எதிர்க்கணும் அப்படின்னு மற்ற பேர் என்ன செய்வாங்க, நினைப்பாங்க. ஆனா என்னன்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், tamilnadu வக்ஃப் போர்டுல 2 பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம் பெண்கள் உறுப்பினராக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். tamilnadu வக்ஃப் போர்டுடைய சேர்மனாக முஸ்லிம் பெண் இருந்திருக்கின்றார், வழக்கறிஞர் பத்ரு சையத் இருந்திருக்கின்றார். tamilnadu வக்ஃப் போர்டுடைய சிஇஓ ஆக முஸ்லிம் பெண் இருந்திருக்கின்றார். அப்படின்னா என்ன தெரியுது? சட்டத்தில் அதற்கு இடம் இருக்க போய் தானே இருந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அமல்ல இருக்குது, நீ என்ன புதுசா என்ன கொண்டு வர? அப்ப நீ புதுசா கொண்டு வரணும்னா நீ என்ன சொல்லிருக்கணும்? இங்க பாரு, தமிழ்நாட்டுல இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க, நான் குஜராத்ல கொடுக்க போறேன், உத்தரப்பிரதேசல கொடுக்க போறேன், மத்திய பிரதேசல கொடுக்க போறேன், பீகார் ஒரிசாலாம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அதுவா நீங்க செய்றீங்க. ஆக ஏற்கனவே இருந்த ஒன்றை இல்ல நாங்க புதுசா கொண்டு வர போறோம், அதுக்காக தான் இந்த சட்டம் அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டு வரீங்களே, இது அப்பட்டமான பொய் தானே, இது அப்பட்டமான மோசடி தானே, இது ஏமாற்று வேலை தானே. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஏழை முஸ்லிம்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு நாங்க வக்ஃப நாங்க பிரிச்சு கொடுக்க போறோம். இது ஒரு பிரச்சாரம். நான் கேட்கிறேன், சரி, ஏழை இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இன்னொரு என்ன இதுன்னு சொல்றாங்கன்னா, இந்த வக்ஃபுக்கு தான் ஏகப்பட்ட சொத்து இருக்குது, ராணுவத்தை விட ரயில்வேக்கு விட அடுத்த அந்தஸ்துல வந்து என்ன இருக்கிறாங்க, வக்ஃபு சொத்து. இதுவே ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம், உண்மைக்கு மாற்று முரணான ஒன்று.
கோவில்களுக்கு, மடங்களுக்கு, ஹிந்து அறநிலையத்துறைகளுக்கு இருக்கின்ற சொத்துக்களை கணக்கு போட்டால் கணக்கே போட முடியாது. அவ்வளவு கோடிக்கணக்கா இருக்குது. பத்மநாபுர கோவிலுக்கு ஒரே ஒரு கோவில், கேரளால உள்ள பத்மநாபுர கோவிலுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் அதனுடைய பாதாள சுரங்கத்துல 1,00,000 கோடி சொத்துக்கள் இருப்பதாக வந்துச்சா இல்லைங்களா? ஒரு கோவிலுக்கே இப்படி இருக்குன்னா அப்ப கேரளால எத்தனை கோவில் இருக்குது, தமிழ்நாட்டுல எத்தனை கோவில்கள், எத்தனை மடாலயங்கள், எத்தனை மடங்கள் இருக்கிறது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கண்ணியத்துக்குரியவர்களே, இந்தியாவுக்கு கூடிய மொத்த தொகை விட பல நூறு மடங்கு அதிகமான சொத்துக்கள் யாருக்கு இருக்குன்னா நிலங்கள், சொத்துக்கள், தோட்டங்கள் எல்லாமே யாருக்கு இருக்கு? ஹிந்து அறநிலையத்துறைக்கு இருக்கிறது, ஹிந்து கோவில்களுக்கு இருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இப்ப அதே நம்ம பாக்குறோம். இதே கேரளாவில அரிசி திருடினார் என்பதற்காக ஒரு இந்து இளைஞன் அடித்து கொல்லப்பட்டான். அப்ப இந்து இளைஞர் கஷ்டப்படுறான்ல, அப்ப பத்மநாப கோவில்ல வந்து 1,00,000 கோடி சொத்து இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அது அவங்க தானே சொல்றாங்க, எடுத்து கொடுத்துடலாமா? பிரிச்சு கொடுத்துடலாமா? திருப்பதி கோவிலுக்கு கோடிக்கணக்கில் வருமானம் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, ஏழைங்க இருக்கிறாங்க, அதை எடுத்து பிரிச்சு கொடுத்துடலாமா? அதை நீங்க சரின்னு சொல்லுவீங்களா? அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஏமாற்றுவதற்கான ஒரு சாக்காக இதனை அவர்கள் என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இதை ஏன் எதிர்க்கிறோம்? அதுல ஒரு மிக கொடுமையான ஒன்று என்னன்னா, வக்ஃபு வாரியத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் 2 பேரை கமிட்டி மெம்பராக நீங்கள் போடணும் சட்டம் கொண்டு இருக்கிறாங்க. ஏங்க நான் கேட்கிறேன், பள்ளிவாசல்ல, கபர்ஸ்தான்ல, மதரசாவை நிர்வகிக்கிறதுக்கு வக்ஃபுன்னா என்னன்னு தெரியுமா இல்லைங்களாங்கள? இஸ்லாத்தை பத்தி நம்பிக்கை உள்ளவங்க, அல்லாஹ் பத்தி நம்பிக்கை உள்ளவங்க, மறுபடியும் இது அல்லாஹ்வுடைய சொத்து தானுங்க. எங்க வக்ஃபுன்னா என்ன? ஒருத்தர் வந்து அல்லாஹ்க்காக கொடுத்துட்டாரு, அதுதான் வக்ஃபு. அது வக்ஃபை விற்க கூடாது, வாங்கக்கூடாது, கடைசி வரைக்கும் அது கியாமத்து வரைக்கும் அது வக்ஃபு ப்ராப்பர்ட்டி வந்து பொது சொத்தாக தான் இருக்கும். அதை யாரு வந்து அல்லாஹ் தான் அதுக்கு உரிமையாளர், நிர்வகிக்கலாம். யாராவது அப்பப்போ கமிட்டி வருவாங்க, அவங்க நிர்வகிக்கிறாங்க, போவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு போர்டு தான் எது? வக்ஃப் போர்டு. அப்ப அதுல கொண்டு வந்து நீங்க 2 முஸ்லீம் அல்லாதவரை நியமிக்கின்றீர்கள். இப்ப நம்ம என்ன கேள்வி வருதுன்னா, காஞ்சி மடத்துல முஸ்லீம்களை கொண்டு வந்து நியமிப்பீங்களா? கிறிஸ்தவரை நியமிப்பீங்களா? திருப்பதி தேவஸ்தான போர்டுல வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள், ஹிந்து அல்லாதவர்களை நீங்கள் கொண்டு வந்து போடுவீங்களா? அப்ப இது எவ்வளவு பெரிய மாற்றமான ஒரு கருத்து பாருங்க. அது மட்டும் இல்ல, 2 மெம்பரை போடுறாங்க இல்லையா முஸ்லீம் அல்லாதவர். அதுக்கப்புறம் அதுல அத சட்டத்துல இன்னொரு பிரிவு என்ன சொல்லுகிறதுனா, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அதுல மெம்பராக இருக்கணும். சரி, அது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அந்த மாநிலத்திலே முஸ்லீம்களாக இல்லாத பட்சத்தில் முஸ்லீம் அல்லாதவரையும் நியமித்துக் கொள்ளலாம். வர்றீங்களா வழிக்கு?
இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல அந்த வக்ஃபு போர்டுல வந்து எம்எல்ஏ எம்பியை போடணும். இன்னைக்கு என்ன செய்வாங்க? அந்த அந்த அரசு, அந்த அந்த மாநில அரசு என்ன செய்யும்? அந்த வகுப்பாத அரசு என்ன செய்யும்? எப்பா இல்லையே, முஸ்லீம் எம்பி எம்எல்ஏ எங்க இருக்காங்க? இங்க இல்ல. அப்ப நாங்க சொல்றவங்களா எம்எல்ஏக்கள் அங்க மெம்பர் ஆச்சுனாங்கன்னா அப்ப என்ன என்ன அதுல என்ன நிகழும்? நேர அந்த பாசிச சித்தாந்தத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள் உள்ள வருவாங்க. 3 பேர் என்ன, 2 எம்எல்ஏக்கு போடலாம், ஒரு எம்பிக்கு போடலாம். இதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் வக்ஃபு போர்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வக்ஃப் போர்டுக்கு போகும். அப்ப சேர்மன் டிசைட் பண்ணுவார். வக்ஃபு வாரிய தலைவர் இருக்கிறார் இல்லையா, சேர்மன் இருக்கிறார் இல்லையா, அவர் பார்த்துட்டு எப்ப அது ஒரு பிரச்சனை வருது, அது என்ன ஏதுன்னு பார்த்து என்ன செய்வாங்க, அவங்க முடிவு செய்வாங்க. ஆனால் இப்பொழுது அந்த முடிவெடுக்கும் அதிகாரம் யாருக்கு தரப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சட்டத்தின் அடிப்படையிலே அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். அதிகாரிக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அரசால நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரி எப்படி அரசுக்கு மாற்றமா சொல்லுவாரு? ஒரு பிரச்சனை வருங்க, இது வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இடங்க, இது கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்குது, இது கவர்மெண்ட் அபகரிச்சிருக்குது, அல்லது அமைச்சரவையில் உள்ள யாரோ ஒருத்தர் அல்லது கட்சிக்காரரு ஒரு இருக்குன்னு வச்சுக்காங்க. அப்போ அரசு சார்பான வக்ஃபு போர்டு சேர்மனை போட்டா நீதியா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் இல்லைங்க, இது எங்க சொத்துங்க, இங்க பாருங்க டாக்குமெண்ட் இப்படி இருக்குது, நீங்க வேணாங்க, இது நீங்க விட்டுருங்க அப்படின்னு என்ன செய்யலாம், அவர் பேசுவாரு, அதுக்கு ஆதாரத்தை சமர்ப்பிப்பாரு, அதை வந்து பாதுகாப்பதற்கான சூழலுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அரசாங்க அதிகாரியை போட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு மாற்றமா ஏதாவது சொல்லுவார் அவரு? எப்படி சொல்லுவாரு? என்ன பண்ணுவாரு? இல்ல இல்ல இது வந்து வக்ஃபுக்கு சொந்தமானது இல்ல, புல்டோசர் போட்டு இடி சொல்லுவாரா மாட்டாரா? அல்லது விட்டுடு சொல்லுவாரா மாட்டாரா? அல்லது இன்னாருக்கு தான் சொந்தம் சொல்லிட்டா என்ன பண்றது? கண்ணியத்துக்குரிய இல்ல, இப்ப ஏற்கனவே ஆதாரபூர்வமாக இருக்கக்கூடிய பாபரி மஸ்ஜித் என்ன கதியாச்சு நமக்கு தெரியும். இன்னைக்கு யூபியில இருக்கக்கூடிய அந்த வீடுகள், அந்த நிறுவனங்களுக்கு என்ன கதி ஏற்படுகிறது அப்படின்னு தெரியும். இத்தனைக்கும் கோர்ட்டு தடை உத்தரவு போடுகிறது. அப்பெல்லாம் ஒரு வழக்கு வம்புன்னு வந்தா என்ன செய்யணும்? கோர்ட்டுக்கு தான் கொண்டு வரணும், அது கோர்ட்டு தான் விசாரிக்கணும், நீதிமன்றம் தான் தீர்ப்பு கூறணும். நீ எப்படியா புல்டோசரை போட்டு இடிக்கலாம் அப்படின்னு அதை சொல்லுது. அதை சொல்லி முடித்த பிறகும் கூட இடிப்புகள் தொடர்கின்றன. அப்ப சட்டம் போட்டு இடிக்கும் போது அப்ப அவங்களுக்கு சாதகமான சட்டமாக இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அப்புறம் இப்ப என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இல்ல இல்ல அந்த இடிபட்டவங்க வீட்டுக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு தாங்க. இது எவ்வளவு பெரிய அநீதி. ஏங்க, ஒருத்தன் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு நிலத்தை வாங்குறான், அந்த நிலம் எங்கேயாவது 10 லட்சத்துக்கு கிடைக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சரி, அது ஒரு வீடு கட்டுறான், அப்ப எத்தனை லட்சம் செலவழிச்சிருப்பான்? அந்த வீட்டை ஃபுல்லா இடிச்சிங்க, அவன் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பான், அல்லது 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பான், அல்லது 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பான். அதை இடிச்சு போட்டு இன்னைக்கு வெறும் நீங்க 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? 10 லட்சம் வச்சுக்கிட்டு.
நிலம் வாங்க முடியுமா? வீடு கட்ட முடியுமா? என்ன செய்ய முடியும்? ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, ஆக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த அரசால் நியமிக்கப்படுகின்ற பொது நலனின் அக்கறை உள்ளவர்கள் அப்படி கூட என்ன செய்யலாம், சில பேரை வக்ஃப் போர்டு மெம்பர் தான் கொண்டு வரலாம். அவங்க வந்து ஒரு ஜட்ஜா இருக்கலாம், ஒரு முக்கியமான பொறுப்புல உள்ளவரா இருக்கலாம், அவர்களாம் முஸ்லீமா இருக்கணும்னு தேவையில்லை. அப்ப என்னத்துக்கு வக்ஃப் போர்டுன்னு இருக்கணும்? ஏங்க எல்லாமே அவங்க உட்கார்ந்துட்டாங்கன்னா அது எப்படி நடக்கணும்? அதே நேரத்துல இது எவ்வளவு ரெட்டை அளவுகள் பாருங்க. திருப்பதி தேவஸ்தானம் போர்டு இருக்கு இல்லையா, சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அந்த அந்த திருப்பதி தேவஸ்தான போர்டுடைய அந்த டீடு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் மட்டும்தான் இதனுடைய அறங்காவலர்களாக உறுப்பினர்களாக இருக்க முடியும். இந்துக்கள் அல்லாதவர்கள், அது புத்தராக இருந்தாலும் சரி, ஜைன மதமா இருந்தாலும் சரி, சீக்கிய மதமா இருந்தாலும் சரி, ஒரு காலம் மெம்பராக இருப்பதற்கு தகுதி இல்லை. இப்ப வர்றீங்கல்ல, இப்ப அதை விட மேலா ஒரு அறிவிப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, அடுத்தடுத்த மாதங்களிலே அந்த தேவஸ்தான போர்டு கீழே நிறைய ஸ்டாஃப் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான, அதாவது பெருக்கிறவங்க, ஆபீஸை மெயின்டைன் பண்றவங்க, எலக்ட்ரிக் வேலை பார்க்குறவங்க, பிளம்பர், எத்தனையோ துறை இருக்கு இல்லையா, அப்படி நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் இருக்கிறாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த போர்டுல அந்த ஊழியர்களோட எல்லாருமே இந்துக்களா இருக்கணும். இது என்னையா நியாயம் இது? அப்ப நீ அந்த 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 மலை ஃபுல்லா வந்து இந்துக்களா இருக்கணும், அந்த எல்லா டிபார்ட்மெண்ட் இந்துக்கள் தான் இருக்கணும், வேற எந்த ஜாதிக்காரங்களும் இருக்கக்கூடாது. நீங்க திட்டு போட்டுட்டு பள்ளிவாச சொத்து, மதரசா சொத்து, கபரஸ்தானை நிர்வகிக்கக்கூடிய அந்த வக்ஃபு போர்டுல முஸ்லீம் அல்லாதவர்கள் உறுப்பினர்களாக இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றது எப்படி இது சரியாக இருக்க முடியும்? இது எப்படிப்பட்ட ஒரு அநீதியான ஒரு திட்டம் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அடுத்து ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, 12 வருஷமா ஒருத்தர் வக்ஃபு போர்டு நிலத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அதுல பாத்தியதை உண்டா, அவர் என்ன செய்ய முடியாதா, காலி பண்ண முடியாது இப்போ உள்ள சட்டத்துல. ஆனா கோவிலுக்கான சொத்து டீட்ல என்ன இருக்கு தெரியுமா? 1000 வருஷம் இருந்தாலும் கூட கோவில் சொத்து கோவிலுக்கு தான். உதாரணமா அந்த மாதிரி ஒரு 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 ஊர்ல ஒரு ஒரு இந்து அறநிலையத்துறையை சார்ந்த ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம் வந்து உபயோகத்துக்கு பயன்படாத இடம், ஒரு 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 வானம் பார்த்த பூமியும் வரீங்களே. அப்ப அந்த போர்டு என்ன முடிவு பண்ணுதுன்னா, சரி இதை வித்துடலாம், இது சும்மா வேஸ்டா இருக்குது, இதை வித்துடலான்னு சொல்லிட்டு ஏலம் எடுக்கிறாங்க, ஏலம் விடுறாங்க. அதை ஒருத்தர் ஏலம் எடுக்கிறாரு, அதுல வந்து வீடு கட்டுறாங்க. வீடு கட்டி கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேல என்ன செய்யறாங்க, தண்ணி வரி வச்சிருக்கிறாங்க, கரண்ட் பில் கட்டியிருக்கிறாங்க, எல்லாமே ரசீது எல்லாம் பக்காவா இருக்குது. இப்ப அதுல ஒருத்தர் வந்து இப்ப அந்த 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 போர்டு வந்து மாறுது.
2-3 முறை மாறி இப்போ என்ன சொல்றதுன்னா, இது வந்து இந்த ஏலம் விட்டதே தப்பு அப்படின்னு. எப்போ 150 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தப்புன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க. சொன்ன இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆமா அப்படிதான் சட்டம் சொல்லுகிறது, நீங்க எல்லாம் காலி பண்ணுங்க, நீங்க எல்லாம் அங்க 50 வருஷமா 60 வருஷமா இருந்தாலும் கூட, நீங்க ப்ராப்பரா நீங்க வாங்குனீங்க, நீங்க காசு கொடுத்து வாங்கி ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் கூட, உங்க பேர்ல இருந்தாலும் கூட, அது கோவிலுக்கான சொத்து, கோவிலுக்கான இடம், அந்த இடத்தில் நீங்கள் குடியிருக்க முடியாது. வேணா நீங்க போய் இந்து அறநிலையத்துறையிட்ட போய் பேசிட்டு அவங்க என்ன நிபந்தனை சொல்றாங்களோ நீங்க வாங்கியிருக்கலாம், அதெல்லாம் இப்ப செல்லாது. அவங்க வாடகை தர்றாங்களா, அவங்க வாடகை கேட்கறாங்களா, நீங்க என்ன செய்யணும், வாடகையை கட்டிட்டு நீங்க வந்து குடியாளராக தான் இருக்கணுமே தவிர நீங்க ஓனரா உரிமையாளராக கோவில் சொத்தில் இருக்க முடியாது. இது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நடக்குது. அன்புக்குரியவர்களே, அப்போ இது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதை ஏன் கொண்டு வரோம் அப்படின்னா, வக்ஃபு போர்டை வந்து வலுப்படுத்துவதற்கு. இதை விட ஒரு அப்பட்டமான பொய் எதுவுமே இருக்க முடியாது. நீ வக்ஃபு போர்டை வலுப்படுத்துறதுல என்ன செஞ்சிருக்கணும், அந்த கமிட்டி கூட்டத்தை இன்னும் சரியா நடத்து அப்படின்னு சொல்லியிருக்கணும் இல்லைங்களா? அந்த கமிட்டியில நல்ல தகுதியானவங்களை வந்து என்ன செய்யணும், நீ போட்டிருக்கணும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாம அந்த சிஇஓ அரசு நியமிக்கிறதுல அது நல்ல ஒரு பவர்ஃபுல்லா ஒரு ஃபுல் டைமரா போட்டு நீங்க செஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்ல, எங்கெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதோ அதுக்கெல்லாம் வக்ஃபு போர்டு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அரசு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து, நீங்க செய்யுங்கப்பா, இது உங்க இடம் தான்ப்பா அப்படின்னு நீங்க என்ன செய்யணும், ஒத்துழைக்கணும். அப்படி ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா சரி, வக்ஃபு போர்டை வலுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை அப்படின்னு நீங்க வந்து கருதலாம். ஆனால் இது என்ன இருக்குன்னா, வக்ஃபு போர்டை வலுவிழக்க செய்வதற்கு, அதாவது பல்லு புடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி இருக்கும். அதாவது சேர்மன் ஒருத்தர் இருப்பாரு, சேர்மனால ஒண்ணும் செய்ய முடியாது. யாரு அதை டிசைட் பண்ணுவாரு? அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரி. அதுக்கப்புறம் என்னன்னா, வக்ஃபு ட்ரிபியூனல் ஒண்ணு இருக்கு. பாத்தீங்களா, வக்ஃபுக்குன்னு தனி ட்ரிபியூனல் வச்சிருக்கிறாங்க. அது வந்து நீதிமன்றம் மாதிரி கருதப்படும், அதுக்குடைய அந்தஸ்து. அதுல ஒரு தீர்ப்பு சொன்னாங்கன்னா அது சட்டமாக்கப்படும். இது அநியாயம் தானே, இது அநீதி தானே, அது எப்படி முஸ்லிம்கள் தங்களுக்குள்ளேயே அப்படி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் இது வந்து முழு தகவல் அல்ல. இது தீர்ப்பாயம் என்பது வக்ஃபுக்கு மட்டும் இல்லை, பசுமை இதுக்கும் இருக்குது. பசுமை இந்த இதை மெயின்டைன் பண்றாங்க இல்லையா, அதுக்கு இருக்குது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் இருக்கு இல்லையா, தொழில்துறை, அதுக்கு ட்ரிபியூனல் இருக்கு. இப்படி இந்தியாவில் எத்தனையோ துறைக்கு இருக்கு. ஏன் அப்படி இருக்குன்னா, எப்ப எல்லா துறைக்கும் நீங்க கோர்ட்டு கேஸுன்னு வந்தீங்கன்னா வழக்கு வந்து என்ன செய்ய முடியாது. இருக்கிற வழக்கை ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இது வந்து இப்போ இன்னிலேருந்து டெய்லி விசாரிச்சா கூட கிட்டத்தட்ட பல வருடங்கள் என்ன செய்யும், அந்த வழக்கு விசாரணை முடிகிறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். எனவே அரசாங்கமே என்ன பண்ணுதுன்னா, அங்கங்க ட்ரிபியூனல் வச்சிருக்குது. குடும்ப பிரச்சனைக்கு இங்க போய் தீர்த்துக்கோ, தொழிலாளர் பிரச்சனைக்கு இங்க போய் தீர்த்துக்கோ, வக்ஃபு பிரச்சனைக்கு இங்க போய் தீர்த்துக்கோ, பசுமை தாயகம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, அட்மாஸ் சுற்றுப்புற சூழல் அப்படி வந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யுங்க, இங்க போய் தீர்த்துக்கான்னு அவங்க ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய பல்வேறு தீர்ப்பாயங்கள் போலதான் எது இருக்குது, வக்ஃபு தீர்ப்பாயம் இருக்கிறது. இப்ப என்ன இருக்குன்னா அதுல 3 மெம்பர்ல ஒருத்தர் மார்க்க அறிஞராக இருக்கணும். இந்த சட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஒன்று அரசு சார்பாக ஒருத்தர் இருக்கணும், ரெண்டாவது வந்து நீதித்துறையிலிருந்து என்ன செய்யணும், ஒருத்தர் இருக்கணும். அப்ப 2 பேருமே முஸ்லீம் அல்லாதவராக கூட என்ன செய்யலாம், இந்த ட்ரிபியூனல்ல இருப்பதற்கான வழி இருக்குது. அவங்க இருந்தாங்கன்னா எப்படி இது சரியா இருக்கும்? எப்படி அவங்க என்ன என்ன விளங்கும்? இப்போ எப்படி வந்து மார்க்கத்துல வந்து தொழுகை என்பது ஒரு கடமையோ, எப்படி ஜக்காத் என்பது ஒரு கடமையோ, எப்படி வந்து நோன்பு பிடிப்பது ஒரு கடமையோ, அதே மாதிரி வக்ஃபை பராமரிப்பது என்பது ஷரியத் சொல்லக்கூடிய ஒரு கடமை. அது அல்லாஹ்வுடைய சொத்து, அது அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஒன்று. அதை சரியான முறையில் என்ன செய்யணும், நிர்வகிக்கணும். அதுல இருந்து ஒரு பைசா கூட நீ என்ன செய்யக்கூடாது, எடுக்க கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுதான். அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து வக்ஃபை வலுப்படுத்துறதுக்கு நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா நம்ம வந்து அதை சரின்னு சொல்லலாம். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ரொம்ப ஊழல் பண்றாங்க. நான் கேட்கிறேன், ஊழல் எங்கெங்க இல்லாம இருக்குது? போஸ்ட் ஆபீஸ்ல ஊழல் இருக்குது, அப்ப இழுத்து மூடிடலாமா? கலெக்டர் ஆபீஸ்ல ஊழல் இருக்குது, புல்டோஸ் வச்சு இடிச்சிடலாமா? ரயில்வேல இல்லாத ஊழல் எங்கேயுமே இல்லை இல்லைங்களா? லாலு பிரசாத் யாதவ் வரும்போது ரயில்வேயை வந்து லாபமா கொண்டு வந்தாரு. இப்போ ஊழலுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது, அதை இடிச்சிடலாமா? அப்ப நீங்க ஊழல் இருக்குன்னா என்ன பண்ணணும்னா அங்க அங்க விசாரிச்சு அங்க சரியான ஆளை போடணும். அந்த ஊழல் நடக்காமல் இருப்பதற்கு, குற்றம் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். அது என்ன வக்ஃபுல மட்டும்தான் ஊழல் இருக்கிற மாதிரி, மற்ற இடம்லாம் தேனாறு பாலாறு ஓடுற மாதிரி, மற்ற எங்கேயுமே அந்த ஊழலே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏன் பிக்சர் கொண்டு வரீங்க? எதுக்கு அப்படி ஒரு படம் காட்டுறீங்க? ஆகிய கண்ணியத்திற்குரியவர்களே, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தொடர்ந்து முஸ்லிம்களை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அமைப்பு சட்டத்தில் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வக்ஃபு மட்டும்தான். ஏன்னா நமக்கு எம்எல்ஏ கிடைக்கிறதுலாம் டவுட்டு இல்லைங்களா? இது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஏதோ பிச்சை போடுவாங்க 1 2 எம்பிக்கெல்லாம் வர முடியாது, அரசு வேலைகள் உங்களுக்கு கிடையாது, தனியா நீங்க வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. இருக்கிற உண்மையே ஒன்று என்னன்னா, இப்போ பள்ளிவாசல், கபரஸ்தானு, மதரசா, இதை உங்க முன்னோர்கள் கொடுத்துருப்பாங்க, அதை கொடையாளர்கள் கொடுத்துருப்பாங்க, இதை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இபாதை செஞ்சுக்கிட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்னஞ்சிறு ஒன்றை கூட இன்னைக்கு என்ன பண்றாங்க, அப்படியே ஒன்றுமில்லாமல் தரமட்டமாக ஆக்குவதற்கான மசோதா தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதா அப்படிங்கிறத நாம் வந்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து அன்புக்குரியவர்களே, இதுல ஒரு முக்கியமான இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வக்ஃபுல சரியானபடி நிர்வாகம் செய்யவில்லை என்றால் இந்த சட்டம் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, 12 ஆண்டுகளாக அது வக்ஃபுல என்னன்னு நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், எல்லாமே டாக்குமெண்ட் இருக்காதுங்க. சில பேர் வாய்மொழியா சொல்லியிருப்பாங்க, அது பாருங்க நான் இந்த சொத்து எங்கிட்ட இருக்குது, எங்க தந்தையார் அவர் இறந்து போயிட்டாரு, அவருக்காக இந்த 20 ஏக்கர் நிலத்தை நான் கொடுத்துட்றேன், அப்ப இந்த பூமியை நான் கொடுத்துட்றேன், இந்த தோட்டத்தை நான் கொடுத்துட்றேன், இப்படிதான் நிறைய சொத்து எல்லாமே பத்திரம் போய் பதிவு பண்ணி எல்லாமே இருக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேரு. அப்ப வாய்மொழி மூலமாக சொல்லப்படுது ட்ரெடிஷன்ல என்ன இருக்குன்னா, நான் அந்த மரபுல இது வக்ஃபுன்னு தெரியும், அந்த உள்ளூர் மக்களுக்கு தெரியும். ஓ, இதெல்லாம் வக்ஃபுங்க, இது கோவில், இது கோவில் சொத்து, இது வந்து மட சொத்து அப்படின்ற மாதிரி, இது பள்ளிவாசல் சொத்து, இது கபர்ஸ்தானுக்கு, இது முஸ்லீம்களுடைய கபர்ஸ்தானுடைய உடையது, இது மதரசாக்கு, இது அந்த உள்ளூர்காரங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாமே தெரியும். இப்போ நீங்க அதை என்ன பண்றீங்க? கம்ப்ளீட்டா அடிச்சு உடைச்சு 12 வருஷமா ஒருத்தன் இருந்துட்டான்னா அவனுக்கு அது சொந்தம் அப்படிங்கிறத நீங்க கொண்டு வரீங்க. அப்ப என்ன இது, என்ன தோணல் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தவ் தாக்கரே சொல்றாரு, இந்த வக்ஃபு சட்டம் என்பது வெறும் முஸ்லிம்களை பாதிப்பதற்கு மட்டுமல்ல, அடுத்தடுத்து கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் சொந்தமான கோவில் நிலங்களை சொத்துக்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுப்பதை பாஜக விரும்புகிறது. நம்ம சொல்லல, உத்தவ் தாக்கரே சொல்றாரு. அதே மாதிரி இந்த வக்ஃபு பில்லு வந்து ஜனாதிபதி கொடுத்த உடனேயே அந்த வகுப்பாத பத்திரிகை ஆர்கனைசர்ல என்ன செய்தி வருதுன்னா, அடுத்த கிறிஸ்தவ மடாலயங்களை பத்தி நாம் வந்து கணக்கில் கொள்ள வேண்டும் ஆரம்பிச்சிருச்சா? ஆக அன்புக்குரியவர்களே, இந்த வக்ஃபு பிரச்சனை என்பது ஏதோ முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக நாம் குறுக்கி பார்க்கக்கூடாது. இது நாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மதசார்பின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மதத்தை பின்பற்றுவதற்காக வழிபடுவதற்கான அந்த நிறுவனங்களை காப்பாற்றுவதற்கான உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆக அதை இன்றைக்கு தப்பும் தவறுமாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். வெறுமனே tamilnadu, ஆந்திரா, கர்நாடகா 3 மாநிலத்தில் உள்ள கோவில்கள் மடங்கள் உள்ள சொத்தை நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த வக்ஃபு சொத்தை விட பல மடங்கு, இன்னும் சொல்ல போனா ராணுவத்தை விட அதிகமான சொத்து எதுக்கு இருக்குது? கோவிலுக்கு இருக்குது. அதனாலதான் எழுதி வச்சோம், கோவில் சிவன் சொத்து குல நாசம். ஏன் அதை பொண்ணு வச்சிருக்கிறான்னா, இது ஏகப்பட்ட சொத்து இருக்குது, அபகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அதை அபகரிச்சுனா நீ நாசமா போயிட்டு எதுக்கு எழுதி வைக்கிறான்? முன்னோர்கள் அந்த மாதிரி வாரி வழங்கியிருக்காங்க. இந்த சட்டத்துல இன்னொன்னு என்ன இருக்குன்னா, வக்ஃபு வந்து யார் வேணாலும் கொடுக்கலாம். இந்த நாட்டுல விருப்பம் உள்ளவங்க இந்துக்கள், முஸ்லிம்கள் யார் வேணாலும் கொடுக்கலாம். உதாரணமா ஒரு ஹிந்து இருக்கிறாரு, அவர் வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கிறாரு, அவர் ஏதோ வேண்டிக்கிட்டாரு, எனக்கு அல்லாஹ் தான் வந்து எனக்கு கொடுத்தான், எனவே எனக்கு குழந்தை வந்துச்சு, நான் என்னுடைய 10 ஏக்கர் நிலத்தை என்ன செய்யறேன், வக்ஃபுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்கலாம், கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்துல அப்படி எத்தனையோ இது நடந்திருக்கிறது. ஆனால் இனிமேல் என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 வருடமாக நீங்கள் முஸ்லீமாக வாழ்ந்திருந்தால் மட்டும்தான் உங்களால் வக்ஃபு செய்ய முடியும். அது எப்படி செய்யணும், நீங்க பத்திரத்தை கொண்டு போகணுமா? இது எங்க நடக்குமா? அப்ப என்ன செய்வாங்க? இருக்கிற வேலை பத்தாதா கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப இனிமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப எனக்கு கொடுக்கணும்னு ஆர்வம் இருந்தா கூட, இப்ப எனக்கு கிட்ட நிலமும் இருக்குது, நான் வசதியா இருக்கிறேன், பெரிய இடம்லாம் ஜமீன்தாரா நான் இருக்கிறேன், இருந்தாலும் கூட இந்த சட்டத்தெல்லாம் பார்த்து நான் என்ன செய்வேன், எதுக்குடா வகுப்பு போய் கொடுக்குவானே விடு அப்படின்னு என்ன வருமா வராதா? ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல்வேறு தன்மைகள் இருக்கு. அதனாலதான் முஸ்லீம் பர்சனல் லா போர்டு இந்த இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3-4 மாதங்கள் தொடர்ந்து இந்த வக்ஃபை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். வக்ஃபுக்கு சட்டத்திற்கு ஆதரவாக யாரெல்லாம் குரல் கொடுத்தார்களோ அதை எதிர்த்து முஸ்லிம்களோடு அந்த பள்ளிவாசல் இதோடு யாரெல்லாம் நாங்கள் ஒன்றிணைந்து இருக்கின்றோம், இது உண்மை, இது சத்தியம், இதுக்கு இது போராடி பெற வேண்டிய ஒன்று அப்படின்னு யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்களோ அப்படிப்பட்டவர்கள் நம்ம இணைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டும். நம்முடைய அடிப்படையும் சொல்ல வேண்டும், வக்ஃபை பற்றிய புரிதல் ஏற்படுத்த வேண்டும், சட்ட ரீதியாக அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கெல்லாம் வக்ஃபு இருக்கிறதோ அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை நாம் இப்பொழுது துவக்க வேண்டும். ஏன்னா எந்த இடத்துல பேணுதல் இல்லாம அனாமதேயமா இருக்கிறதோ அதான் நாளைக்கு என்ன செய்யலாம், யாராவது ஒரு வகுப்புவாதி ஒரு ஒற்றை பெட்டிஷன் போட்டு இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா, இது எனக்கு தான் சொந்தம்னா என்ன பண்ண முடியும்? அந்த அதிகாரி என்ன வேணாலும் செய்யலாம். அது இது போன்ற அபாயங்கள் வருவதற்கான சூழல் இருக்குது. ஆனால் ஒன்று, எப்பெல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா ஷர்ரை கொடுக்குறான்னா அது கூடவே ஹைரு சேர்த்து வரும். எப்ப நோயை தரானா நோய்க்கார நிவாரணம் வரும். ஆக வெளிப்படையாக பார்ப்பதற்கு இது கடுமையாக நமக்கு ஒரு இருளாக தெரிந்தாலும் கூட இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதன் மூலமாக முஸ்லிம்களிடையே, இந்திய மக்களிடையே, அனைத்து சமுதாய மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வு உண்டாகும். இந்த அரசு எவ்வளவு ஒரு மோசடியான முறையிலே சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்காக எப்படி கட்டங்கட்டமாக செயல்படுகிறார்கள் என்ற விழிப்புணர்வு ஏற்படும். அது வருங்காலத்திலே மதசார்பின்மைக்கு ஒரு அடித்தளமாக அமையும். ஆக அதை நோக்கி நாம் நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை தவிடுபடியாக்குவானாக, இந்த ஒருங்கிணைந்த சக்திகளுக்கு வலுவூட்டுவானாக. மிக சிறந்த முறையிலே செயல்பட்டு வருங்காலத்திலே மிக இதை விட அதிகமாக எவ்வளவெல்லாம் பிடுங்கப்பட்டிருக்கிறதோ, எவ்வளவு அவர்கள் துரோகம் செய்துவிட்டார்களோ அதற்கெல்லாம் பன்மடங்கு அதிகமாக, பல கோடி மடங்கு அதிகமாக, அதிகமான முறையில் அல்லாஹ்வுக்கு வக்ஃபு செய்து மிக சிறப்பான முறையை இதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பான முறையிலே ஹைர உம்மத்தாக முன்மாதிரியான சமுதாயமாக நாம் உருவாகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கிருபை புரிவானாக.